தமிழில் பேசணும்னு சொன்னீங்க, ரொம்ப ஒரு நல்ல விஷயம். ஆனால் இப்போ இருக்க நடைமுறையில் பார்க்கும்போது நிறைய வடநாட்டு இளைஞர்கள் தான் இங்கே வேலை பார்க்குறாங்க. அவன் தமிழ் பேசுகிறான், நம்ம ஆமாம், நம்ம அவங்ககிட்ட சரியான முறையில் பேச முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும்.
அவன் தமிழ் பேசுகிறான்,
இதை பற்றி என்ன சொல்கிறீங்க? நம்ம பேசுறது அவன் புரிஞ்சுக்கிறான், அவன் தமிழில் பதில் சொல்கிறான். ஆனால் நம்மளால் அவன் பாஷையை பேச முடியல, அவனை புரிய வைக்கிறது நம்ம தடுமாறுறோம். அவன் ரொம்ப எளிமையாக தமிழ் பேசுகிறான். இது எதனால்
இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதானே. அவனுக்கு தமிழ் தெரியாது, நமக்கு ஹிந்தி தெரியாது, அவன் முயற்சி பண்ணுறான். அது சரி. நான் என்ன சொல்கிறேன், தமிழ் தெரிந்தவர்களிடம் தமிழில் பேசுங்க. நம்ம தமிழ் தெரிஞ்சவங்ககிட்டே தமிழில் பேசலைங்கிறது தான் வருத்தம். நீங்கள் வந்து ஆங்கிலம், நம்ம தமிழ் தெரியாதவங்ககிட்ட ஆங்கிலத்தில் பேசுகிறது தான் நாகரிகம். நம்ம போட்டு அவன்கிட்ட தமிழில் பேசினா அவன் என்ன பண்ணுவான், அவனுக்கு புரியாது. தமிழே தமிழை பேச மாட்டேங்கிறமே, ஏன் அந்த இதுன்னு தான் கேட்குறேன்.
ஐயா? இது நல்ல ஏற்றுக்கொள்கிறேன். இன்னும் ஒரு விஷயம், நம்ம தடா தன்னா
சரி, வெளிநாட்டுக்கு போனால் தமிழ் எடுபடாதுன்னா வேண்டாம்.
அப்போது வந்து நம்ம ஏன் அந்த மொழியை கற்றுக்கிறதுக்கு உண்டான?
நான் இப்போ எந்த மொழியும் கற்றுக்க வேண்டாம்னு சொல்லலை. எந்த மொழி, ஹிந்தி உட்பட கற்றுக்குங்க, பேசுங்க, ஆங்கிலம் கூட பேசுங்க. ஏன் தமிழை தமிழ் தெரிஞ்சவங்ககிட்ட கூட பயன்படுத்த மாட்டேங்கிறோங்கிறது தான் என்னுடைய கேள்வி. நம்ம வந்து ஒரு பயன்பாட்டிலே இல்லாத ஒரு பொருள் எப்படி வந்து இப்போ நிறைய ஷீல்டு கொடுப்பாங்க. அந்த ஷீல்டெல்லாம் என்ன இருக்கும், முதல் நாள் 2 நாள் டேபிள் மேலே வைப்போம். அப்புறம் வீட்டில் சொல்லுவாங்க இதெல்லாம் குப்பையாக இருக்குது, எடுத்து ஒரு அப்புறம் வெளியில் போயிடுது. அது இல்லை, தமிழ் போயிடும் கொஞ்ச நாளில். எதுக்கு தமிழ் அப்படின்னு கேட்பாங்க. இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்தில் தமிழில் நீங்கள் டைப் அடிக்க முடியும், கூகுள் சப்போர்ட் பண்ணுது. நீங்கள் தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ண முடியும், எந்த ஹிந்தி இங்கிலீஷ் எதை வேணாலும் தமிழ்லேருந்து வெளியில் கொண்டு போகலாம். அப்படி இருக்கிற போது நம்ம இன்னும் தமிழை கெட்டியாக பிடிச்சிக்கலாம். ஏன்னா தமிழை வச்சுக்கிட்டே நம்ம உலகத்தில் பிழைக்க முடியும், இன்னொரு மொழி இல்லாமலே பிழைக்க முடியும். நீங்கள் ஆங்கிலத்து மேலே அந்த கூகுள் லென்ஸை வச்சு பார்த்தீங்கன்னா எந்த மொழியில் வேணால் தெரியுது, தமிழில் வச்சு பார்த்தா தெரியுது. அப்போது இவ்வளோ தூரம் தொழில்நுட்பம் சப்போர்ட் பண்ணுற காலத்தில் நம்ம நல்லா பண்ணலாங்கிற.
நன்றி ஐயா.
அதாவது இப்போ என்கிட்ட வந்து 3 ஷூ இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஷூ டைட்டாக இருக்குது. நான் எந்த ஷூ அடிக்கடி பயன்படுத்துவேன்? ஃப்ரீயாக இருக்கிற ஷூவை பயன்படுத்துவேன். கொஞ்ச நாள் கழித்து யூஸே பண்ணாத ஷூ என்ன ஆகும்? Out of place, out of use, out of place, need இல்லாமல் போயிடும். அப்போ நம்ம பயன்படுத்திக்கிட்டே இருக்கிற மொழி தான் நமக்கு பயன்படும். இப்போ தமிழ் படிக்கிறதுனால மற்றது கற்றுக்க முடியாதுங்கிறது என்னால் ஏற்றுக்கவே முடியாது. அந்த மாதிரி எந்த லாங்குவேஜும் இன்னொரு லாங்குவேஜை வந்து தடுக்கிறதுக்கு வழி கிடையாது. அது it applies to Kannada, it applies to Malayalam, it applies to Hindi, for any language. எல்லாரும் வந்து பன்மொழி புலவர்கள்லாம் இருந்திருக்காங்க. பாரதியாருக்கு தெரியுங்க, பாரதியாருக்கு ஆங்கிலம் தெரியும், சமஸ்கிருதம் தெரியும், ஹிந்தி தெரியும், யாமறிந்த மொழிகளிலே தமிழ். அப்போது சொல்கிறேன். அதனால அது வந்து நம்மளுடைய ஒரு பர்செப்ஷனாக இருக்கலாம், உங்களுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கலாம். Maybe you are right from your experience. அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நான் என்னுடைய லிமிட்டெட் டூ சென்ஸ் என்னென்னா, தமிழை ஒதுக்கிடாதீங்க. நீங்கள் வந்து உங்கள் இப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசுகிறதுக்கு தமிழ் போதும். ஆனாலும் கூட வந்து ஆங்கிலத்தோட தான் நான் பேசிகிட்டே இருக்கேன். என்னை பார்க்குற பிள்ளைங்க ஆங்கிலம் தான் பேசுது. இப்போது தமிழ் படிக்க முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் கழித்து திருக்குறளை படிக்கிறவங்களே இருக்க மாட்டாங்க. ஏன்னா தமிழில் படிக்க முடியாது, அது இங்கிலீஷில் கொடுங்க. இங்கிலீஷில் அது மாறுற போது வேறு மாதிரி ஆகிடுது, அதனுடைய தனித்தன்மையே போயிடுது. நம்மக்கிட்ட இருக்கிற அத்தனை விஷயங்களும் காணாமல் போயிடும். ஒரு மொழி என்பது, அதுவும் இந்த மாற்றம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிற போது நம்ம மட்டும்தான் தமிழை காப்பாற்றலாம், வேறு யாருக்கும் இந்த இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அப்போ நம்ம வந்து தமிழை பேசி கொண்டிருந்தால் தான் அதை வந்து உயிர்ப்பாக வச்சுருக்க முடியும். இல்லைன்னா அது காணாமல் போயிடும். இப்போ நிறைய பேர் வந்து இப்போ தினசரிகள் படிக்கிறது ஆங்கிலம் தான் படிக்கிறாங்க. இப்போ எனக்கு வாட்ஸ்அப்பில் எத்தனை பேர் தமிழில் எழுதுறீங்க? அதுக்கு வந்து தமிழ் ஜி போர்டில் தமிழ் ஆப்ஷன் இருக்குது, பேசினாலே அடிக்குது. நம்ம ஒன்றும் சிரமப்பட வேண்டாம், அந்த வார்த்தைகள்லாம் காணாமல் போயிடும் வச்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். அது வந்து நிச்சயமாக நீங்கள் உங்களுடைய அந்த ஒரு கூற்றுக்கு என்னுடைய அனுபவம் வந்து அது ஒரு தடையாக இருக்காதுன்னு தான் நான் நம்ப விரும்புகிறேன். அப்படி இருந்ததுன்னா நான் தமிழுக்கு தான் நான் முதன்மை கொடுக்கணும். நீங்கள் வந்து India is doing very well. என்னுடைய சில வீடியோஸ்லாம் இருக்குது பாருங்கள், பிஹைண்ட் வுட்ஸ் அதுல எல்லாம் பேசினது. இந்தியா வந்து next 20 years it's India's time. Like Japan had a bull run, India will have a bull run. நல்லா பிரமாதமாக இருக்க போகுது. ஆமாம், மினிமம். ஸோ நம்ம வந்து ஷேருங்கிறது owning companies in small pieces. அதனால ஷேருங்கிறது கேம்பிளிங்னு பார்க்காதீங்க. It's ownership of a company, well run company. அதனால் ஷேர்ஸ் வாங்குங்க. ஷார்ட் டேர்முக்கு வாங்காதீங்க, லாங் டேர்முக்கு வாங்குங்க. Be remain put with good stocks. Mutual ஃபண்ட்ஸுங்கிறது இன்னும் கொஞ்சம் டிரைவர் வச்சு வண்டி ஓட்டுற மாதிரி, நம்மளே செலக்ட் பண்ணாமல் going the same vehicle but with the help of a specialist. அதனால் அது பண்ணலாம். ஒரு எஸ்ஐபி போடுங்க. வே டு வெல்த்னு ஒரு புக்கை எழுதியிருக்கேன், ரெண்டே ரெண்டு காப்பி கொண்டாந்துருக்கேன். It talks about stocks, mutual funds, SIP. Simplest route வந்து எஸ்ஐபி தான். நம்ம ஒன்றுமே பண்ண வேணாம். எவனோ ஸ்டாக் செலக்ட் பண்ணி, எவனோ பேங்க்லேருந்து பணத்தை எடுத்து, எவனோ ஒரு செட் ஆஃப் யூனிட்ஸ் வாங்கி நம்ம அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணிட்டே இருக்கான். Don't spread yourself. ரொம்ப தின்னாக வந்து ஒரு ஆள் எனக்கு ஃபோன் பண்ணார், 45,000 போட்டுட்ருக்கேன், 5,000 5,000 5 எஸ்ஐபி போடுறேன்னாரு. எது எது என்ன ரிட்டர்ன்னு கேட்டேன். 4 நல்ல ரிட்டர்ன் இல்லை, 4 நல்ல ரிட்டர்ன், ஒன்றுக்கு ஒன்று நல்லிஃபை பண்ணிட்டு 0 ரிட்டர்னில் இருக்கார். இதுக்கு நீ எதுக்கு போடணும்? அதனால வந்து 10 இடத்துல வாய வைக்காதீங்க. ஒரே ஒரு லார்ஜ் கேப், ஒரு மிட் கேப்பு, 2 கம்பெனி போட்டு சும்மா. They all are buying the same stocks, different mutual funds. ஒன்றும் அந்த நான் 4500 லிஸ்டட் ஸ்டாக்ஸ்குள்ளே தான் பிக் பண்ணோம். Large cap are safe.
தங்கம் இறங்காது சார். இப்போது லாஸ்ட்டு 3 இயர்ஸில் எவ்ரி இயர் சென்ட்ரல் பேங்க்ஸ் வந்து 1000 டன்ஸ் வாங்கியிருக்காங்க. ஈச் இயர் 1000 டன்ஸ். அதாவது டாலரினுடைய நம்பிக்கை போயிடுச்சு இப்போது. வித் ட்ரம்ப் வந்து டாலர் ரொம்ப பயப்படுறாங்க. டாலர் இனிமேல்ட்டு சேஃப் ஹேவன் கிடையாது. US Fed bond, treasury bond is not the same bond as it was earlier. அதனால வந்து உலகத்தில் இருக்கிற டோட்டல் ரிசர்வ்ஸில் 3 years before gold component of overall reserves வந்து 21%. It has moved to 24%. 3% of entire world government's reserves are கோல்டுங்கிற போது கோல்டு is getting locked. அப்போது சர்க்குலேஷனில் குறைஞ்சா டிமாண்டுக்கு விலை ஏறிட்டு தான் இருக்கும். Gold is having a excellent bull run now, followed by silver. கோல்டுக்கு 9 கேரட் கொண்டு வராங்க இப்போது. அதுக்கு பிஐஎஸ் அனுமதி கொடுத்துட்டாங்க. 22 கேரட் தான் வாங்கணுங்கிறது இல்லை, 14லாம் இருந்துச்சு, இப்போ 9 கேரட்டே வாங்கலாம். It look the same at much lesser price, less than half the price. 375, 916 பதிலாக. இறங்காது சார். எது இறங்கி? முட்டை விலை இறங்கியிருக்கா, பால் விலை இறங்கியிருக்கா, வாடகை இறங்கியிருக்கா, கரண்ட் பில் இறங்கியிருக்கா? With more population, more growth, prices are only likely to go upward. But for technology breakthrough and bringing down prices. எப்படி இதில் ஃபோன் டேட்டா மாறணும்னு மாறிடுச்சோ ஃபோனுக்கு, நம்ம டெக்னாலஜி பிரேக் த்ரூ தவிர ஆக்சுவல் ப்ராடக்ட்ஸு கமாடிட்டி பேஸ்டுக்கெல்லாம் விலை ஏறிட்டு தான் இருக்கும்.
சார், இப்போ ஒரு டீம் மெம்பர்லேருந்து டீம் லீடருக்கு பொசிஷனுக்கு போனாலே public speaking skill is needed immediately. இதில் வாய்ஸ் மாடுலேஷனோட இம்பார்ட்டன்ஸ் வந்து கொஞ்சம் சொல்லுங்கள். சில பேர் பேசினா it puts you to sleep, straight line கிராஃபாக இருக்குது. சில பேர் பேசினா தூக்கத்துலேருந்து எழுந்துக்கிறோம். அதை பற்றி கொஞ்சம் if you could kindly demonstrate also.
உங்கள் டீம் லீடர் பேரை சொல்லுங்கள், நான் சொல்கிறேன்.
இல்லை, நான் இன்னும் டீம் லீடர், நான் டீம் லீடர் ஆனோம்.
இல்லை, உங்கள் டீம் லீடர் பேர்.
இல்லை, எனக்கு இன்னும் நான் ஃப்ரீலான்ஸ் ரைட்டர் தான்.
சரி, ஓகே.
வாய்ஸ் மாடுலேஷனோட இம்பார்ட்டன்ஸ்.
உங்களுக்கு தெரியும்ல வாய்ஸ் மாடுலேஷன் இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சு தானே இந்த கேள்வி கேட்குறீங்க?
இல்லை, நான் ஃபீல் பண்ணுறேன், நிறைய வாட்டி தூங்கியிருக்கேன். அதனால நான்
இல்லை இல்லை, அதாவது ரெண்டு ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஹிப்னாட்டிக் சர்க்கிள்ங்கிறதுனால எனக்கு தெரிஞ்ச கொஞ்சோண்டு சொல்கிறேன் நான். ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்தா முழிச்சுக்கிறாங்க, ஒரு அதிர்ச்சி கொடுத்தா முழிச்சுக்கிறாங்க, அதுக்கப்புறம் அங்கே அதை பண்ணிக்கலாம். நம்ம இந்த டிரான்ஸ்டேட்டு கொண்டு போகிறதே ஸ்பீக்கர்ஸ் தான். டிரான்ஸ்டேட்டுக்கு என்ன பண்ணுறோம், ஒரே மாதிரி பேசுகிறோம்ல, அப்படியே பேசியிருந்தா அதுதான் நடக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக பேசலாம். எனக்கு சொல்லியிருக்காங்க முதல்ல, நீங்கள் இன்னும் கொஞ்சம் சத்தமாக பேசுங்க, இன்னும் கொஞ்சம் ட்ரமாட்டிக்காக பேசுங்க. சில சமயங்களில் நான் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட பேசுகிறேன். பட் நான் வந்து பெரும்பாலும் இயல்பாக பேசுகிறத வந்து நான் கம்யூனிகேட் பண்ண தான் என்னுடைய வேலை. I am not a speaker. I want to communicate what I want to communicate. I am able to communicate and people receive it well. அப்படி தான் நினைக்கிறேன். நான் ஸ்கூலில் பேசினேன், எப்படி சார் பேசினேன்? அமைதியாக தான் பேசினேன். அப்போது ஒரு வைரமுத்து ஒரு இடத்துல நல்லா சொல்லியிருப்பார், ஒரு பேச்சாளருக்கு அவருடைய பேச்சின் மீது இருக்கிற நம்பிக்கையும் பார்வையாளர்களுக்கு பேச்சாளர் மீது இருக்கிற நம்பிக்கையும் தான் வெற்றி அப்படின்னு சொல்கிறார். இப்போ நீங்கள் எல்லாம் நான் நல்லா பேசுவேன்னு நம்பி வந்துட்டீங்கன்னா நான் எப்படி பேசினாலும் உங்களுக்கு பிடிக்கும், நீங்கள் என்னை எவாலுவேட்டே பண்ண மாட்டீங்க.
நான் புதுசாக இருந்தேன்னு வச்சுங்களேன், இப்போ நான் வந்து ஃபீட்பேக்காக கேட்டால் கேட்பேன், என்ன சார் நீங்கள் போய் கேட்குறீங்க, நல்லா தான் சார் நீங்கள் பேசுவீங்கம்பாங்க. நான் தான் போய் டிஸ்டர்ப் பண்ணிட்டேன் அந்த தாட்டை. அவங்க என்னை இவாலுவேட் அதுக்கப்புறம் தான் பண்ண ஆரம்பிப்பாங்க. இப்போ சில பேர் ஓவராலாக ஒரு மாதிரி நம்ம ஒரு முடிவு பண்ணியிருக்கோம்ல, அவங்களுக்கு போயிடும். உங்கள் டீம் லீடர் யாரையோ போருன்னு முடிவு பண்ணியிருக்கீங்க.
இல்லை, எங்கள் காலேஜில் சார் சொன்னார், ஒரு ப்ரெசன்டேஷன் பண்ணேன், கார்த்திக் உங்கள் வாய்ஸ் வந்து ஸ்ட்ரெயிட் லைனாக இருக்கு, ஆல்ரெடி லஞ்சுக்கு அப்புறம் எல்லாம் தூங்குறாங்க, நீங்கள் இன்னும் ஸ்டூடெண்ட்ஸ் இன்னும் தூங்குறாங்க, வாய்ஸில் மாடுலேஷன் கொடுங்க.
நீங்கள் சுந்தர் பிச்சை பேச்சை கேட்டிருக்கீங்களா?
இல்லை சார், கேட்கல.
நார்மலாக தான் பேசுவார், எல்லாம் உன்னிப்பாக கவனிப்பாங்க அவரை.
சார், கண்டென்ட்டு ப்ரெசன்டேஷன் ரெண்டும் இம்பார்ட்டன்ட் இல்லை?
ஆமாம், அதான் இம்பார்ட்டண்ட்.
ட்ரெஸ்ஸும் இம்பார்ட்டண்ட்டு, மனுஷன்.
ஏன்னா நீங்கள் அதனால தான் நீங்கள் கம்பெனி மீட்டிங்கில் ஒரு டீம் லீடர் போய் எப்படி ட்ரமாட்டிக்காக பேசணுங்கிற ஒரு அதிர்ச்சியில் தான் நான் யோசிச்சுன்னு இருக்கேன். அப்படிலாம் பேசினா 2 மீட்டிங்க்கு எழுதுப்பா அப்புறம் உட்கார்றான்னு சொல்லிடுவாங்களே, நீ என்ன பெர்ஃபார்ம் பண்ணேன்னு சொல்லுப்பா, இந்த கதையெல்லாம் அப்புறம் பண்ணுன்னு சொல்லுவாங்கல்ல. டீம் லீடருங்கிறதுனால நான் கொஞ்சம் யோசிக்கிறேன் எப்படி சொல்கிறது, அது ஆர்டிகுலேஷன். சில பேருக்கு இயல்பாக வருது. இப்போ பேச்சில் வந்து இடைவெளி விடுறது, ஒரு கேள்வி கேட்குறது, யோசிக்க வைக்கிறது, அதுக்கப்புறம் சொல்கிறது, அது மாதிரி இருக்கிறது உபயோகமாக இருக்கும். ஒரே மாதிரி மோனோட்டோனஸாக பேசிகிட்டே இருக்காமல்.
Thank you sir.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ட்ரேடிங்கை கற்றுக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குது சார்? உங்களை பொறுத்த வரைக்கும் பாதுகாப்பான முறையில் ட்ரேடிங் பண்ணுறதா இருந்தால் என்னென்னலாம் பண்ணலாம்?
நீங்கள் ஏன் ட்ரேடிங் பண்ணணும்னு விரும்புகிறீங்க? ட்ரேடிங் அதாவது ஸ்டாக்ஸில் வந்து ட்ரேட் பண்ணலாம், ஸ்பெக்குலேட் பண்ணலாம், இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ இன்வெஸ்ட் பண்ணால் டெஃபினட்டாக பணம் பண்ணலாம். ட்ரேடு பண்ணால் 50% 50% சான்ஸு. நல்ல ட்ரேடர்ஸ்க்கு. நம்ம எல்லாம் நல்ல ட்ரேடர் இல்லை. அதனால் பணத்தை விடுறாங்க நிறைய பேர். நான் போகிற கார்பரேட்ஸில் பார்க்குறேன், வந்து ட்ரேடு பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு 10 ட்ரேடுக்கு 4 ட்ரேடு பணம் வருது, 6 ட்ரேடு போகுது. அவங்க ஆல்வேஸ் வந்து டச் அண்ட் கோவாக தான் இருக்காங்க. ஒரு நிகரமாக நல்லா பண்ணிட்டோன்னா வெளியில் வர முடியாது. ஏன்னா ட்ரேடிங்கிறது மோர் ஆஃப் அ மென்டாலிட்டி. ஒரு ட்ரேடராக மாறிட்டோம்னா நம்மளால் ட்ரேடு பண்ணாமல் இருக்க முடியாது. எல்லா ட்ரேடும் சரியாக வராது. அதனால பெரும்பாலான மக்கள் பணத்தை தொலைக்கிறதுக்கான நல்ல வழி வந்து ஸ்டாக்ஸ் ட்ரேடிங். அதனால் நான் என் புக்ஸ் எல்லாத்துலேயுமே அட்வொகேட் பண்ணுறது வந்து ட்ரேடிங் வேண்டாம், ஆப்பர்ச்சுனிட்டி ட்ரேடிங் பண்ணலாம். ஒரே ஒரு முறை வந்து இது நல்லா லோவாக இருக்குது, நம்ம இந்திய காரணங்களே கிடையாது, வேறு ஏதோ ஒரு டெம்பரரி ரீசனுக்காக இறங்குது, I know for sure it will go back, அப்போது ஒரு ஸ்விங் பண்ணலாம். அப்போது வாங்கிட்டு உடனே கொடுத்துட்டு வெளியில் வந்துடலாம். ஷார்ட் டேர்ம் எஃப்டியை க்ளோஸ் பண்ணி எடுக்கலாம். நான் கூட பண்ணுவேன் அதை. பட் ஆனால் அது என்னென்னா அந்த ஒரு ட்ரேட் நம்மளை அடுத்த ட்ரேடுக்கு இழுக்கும். ஒரு முறை கரெக்டாக பண்ணிட்டா ரெண்டாவது முறை அதே ட்ரேடு போய் அந்த பணத்தை விட கூட லூஸ் பண்ணிவிட்டு ஐயோ முதல் ட்ரேடே கரெக்டு, திருப்பி மூணாவது கரெக்டாக பண்ணோன்னு அப்போ நம்ம வந்து மொத்த தலையும் சாக்கடையை கொட்டிட்டு நிற்போம். எனக்கு தெரிஞ்சு நான் காசி நகரத்தார் சத்திரத்துக்கு போயிருந்தேன் இப்போது ஒரு நிகழ்ச்சிக்காக அங்கே இருந்தேன். அப்போது 2-3 நாள் தாங்க தங்கியிருந்ததுனால சில பேர் அப்படி நல்லா பேசிகிட்டு இருப்பாங்க. ஒருத்தர் ரொம்ப எங்கே அந்த இடத்துக்கு ஃபிட் ஆகாத ஒரு மேனேஜர் இருந்தார். அவர் அந்த ப்ரொஃபைலே ஃபிட் ஆகாது.
அப்புறம் ஒரு நாள் சாப்பிடையில் தனியாக இருக்கையில் மாட்டினார். அப்புறம் அவரே என்கிட்ட பேச விரும்பினார். அவர் வந்து ஃபாரெக்ஸ் ட்ரேடிங்கில் யாரோ அவரை இழுத்து விட்ருக்காங்க. அவர் ஒழுங்காக இருந்தவரை 3-4 லட்ச ரூபா கொடுங்க, நாங்கள் உங்களுக்கு பணம் பண்ணி தரேன்னு 3-4 லட்சத்தையும் விட்டு அப்புறம் அதை ரெக்கவர் பண்ணுறேன்னு 30 லட்ச ரூபா வரைக்கும் விட்டுருக்காரு. இப்போ வேலையும் விட்டுட்டாரு, காசியில் உட்காந்துருக்காரு. வீட்டில் காரி துப்பிட்டாங்க அவரை. இப்போ காசியில் உட்காந்துருக்காரு. அது வெளியில் சொல்லவே முடியல, என்கிட்ட மட்டும் ஷேர் பண்ணார். அவர் பேர் சொல்ல, அதனால் நான் ஷேர் பண்ணுறேன் ஒரு உதாரணத்துக்காக. அதனால் ட்ரேடிங்கிறது டெஃபினட்டாக 2 வரும் 4 போகும், 2 வரும் 4 போகும், வந்து கிட்டத்தட்ட அது கேம்பிள் தான். அதான இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் நமக்கு. ரொம்ப இந்த காசு வச்சு சீட்டு விளையாடுறது தான், ப்ராபபிலிட்டி தான். நம்ம கண்ட்ரோலில் என்ன இருக்குது? மார்க்கெட் மூவ்மெண்ட்டுங்கிறது it's connected with 101 items including Trump. நம்ம எது என்ன மூவ் ஆகும்னு நமக்கு தெரியாது. அதனால அதை நம்ம கரெக்டாக ப்ரிடிக்ட் பண்ணணும். டெக்னிக்கல் அனாலிசிஸ் வச்சு பண்ண முடியுமா? பண்ணலாம். அது எப்பயாவது அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். நானே ட்ரேடிங்னு ஒரு புக்கே எழுதியிருக்கேன், அல்ல அல்ல பணம் 5 ட்ரேடிங் தான். எண்டில் வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணதுனால இது எழுதியிருக்கேன், இது வேண்டாம்னு தான் சொல்லியிருக்கேன்.
அது மாதிரி ஷேர்ஸ் வந்து எந்த செக்டாரில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம்? ரியல் எஸ்டேட் செக்டாரா, இல்லை பிஸ்னஸ் செக்டாரா, இல்லை
இந்த இப்போதைக்கு வந்து இவங்க ஜிஎஸ்டி கட்லாம் பண்ணியிருக்கிறதுனால டூ வீலர்ஸு, எஃப்எம்சிஜி அதுக்கெல்லாம் வந்து ஒரு சிமெண்ட்டு, ரியல் எஸ்டேட்லாம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது.
இப்போ சில பேர்லாம் ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறாங்க, டிவிடெண்ட் எது ஜாஸ்தியாக கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்றாங்க. ஸோ அதை பற்றி உங்கள் ஒப்பீனியன்? அதாவது பப்ளிக் செக்டார் இதில் வந்து இது ஒரு கேட்கணும்னு நினச்சேன் சார்.
அதெல்லாம்
ஜென்ரலாக பப்ளிக் செக்டாரோட ஷேர் வேல்யூ வந்து கம்மியாக இருக்குது, வேற அவங்களோட அசட்ஸ் வேல்யூ வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஏன் அந்த மாதிரி இருக்குது? ஃபார் எக்ஸாம்பிள் ஐஓசி ஹெச்பிசிலாம் பார்த்தீங்கன்னா வந்து 260 360 அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் அவங்களோட அசட் வேல்யூ பார்த்தீங்கன்னா அவ்வளோ பயங்கரமான அசட்ஸ் வச்சுருக்காங்க. பிபிசிஎல்லே வந்து அவனோட அசட் வேல்யூ காரணமாக அவனை சேல் பண்ண முடியாமல் திருப்பி பப்ளிக்காக வந்துடுச்சு அது. ஸோ எதனால் அந்த மாதிரி அவங்களோட வேல்யூ வந்து கம்மியாக இருக்குது?
சார், அதெல்லாம் வந்து நம்ம வந்து ஷேர் ஹோல்டராக இருக்கிற போது we are only temporary owners. அவன் கம்பெனி வைண்ட் அப் பண்ணுவானான்னு தெரில, பண்ணி அசட்ஸ் எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற வரைக்குமா நம்ம ஷேர் ஹோல்டராக இருக்க போகிறோம். அதனால அந்த ஒரு 10 அப்ரோச் எழுதியிருப்பேன் நான். அல்லல்ல பணம் 1 புக்கில் 10 அப்ரோச், டிவிடன் பேயிங் கம்பெனியை வாங்கலாம், போனஸ்க்கு முன்னாடி வாங்கலாம், இந்த மாதிரி நிறைய அப்ரோச்சஸ் இருக்குது. நிறைய பேர் வந்து முன்னாடியெல்லாம் ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனிஸ் ஷேர் தான் வச்சுக்குவாங்க. ஏன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு நிறைய டிவிடன் கொடுக்குற மாதிரி ஃபோர்ஸ் பண்ணும் government of India, dividend yield நல்லா இருக்குங்கிற மாதிரி. இப்போ கூட ஆர்இசி ஷேர்லாம் கிட்டத்தட்ட 6-7% டிவிடெண்ட் ஈல்டு கட்டுப்படி ஆகுது. 800 ரூபாய் 760 ரூபாய் போயிட்டு இப்போ 360 ரூபாயில் இருக்குது. அது ஒரு மென்டாலிட்டி. நம்ம அதுக்கு போயிட்டு ஷேர் ப்ரைஸே மூவ்மெண்ட் இல்லைன்னு வெளியில் வந்துடுவோம். நமக்குன்னு ஒரு அப்ரோச் இருக்குது, நம்ம எது ஒத்து வருமோ. இப்போ அவர் ட்ரேடர், நீங்கள் இப்போ டிவிடெண்ட் ஓரியன்ட். சில பேர் வந்து மொமெண்டம் ட்ரேடிங், எதாவது வாங்கினா உடனே ஏறணும், இல்லைன்னா பரபரப்பாக அதை விற்றுட்டு இன்னொன்று வாங்குவாங்க. ஸோ அது ஒரு பெரிய சீட்டு கட்டு 54 கார்டை வச்சுன்னு எத்தனை விதமாக விளையாடுறாங்க. அது மாதிரி தான் ஷேர் மார்க்கெட்டை, ஒரு ஷேர் மார்க்கெட்டை பல விதமாக விளையாடுவோம். இன்வெஸ்டிங் தான் பெஸ்ட்டு.
சார் வணக்கம்.
வாங்க மேடம்.
சார், ஏடிஎம்ல இங்கிலீஷு.
முதல்ல மேடம் நீங்கள் லேட்டாக வர்ற போண்டாக்கு ஒரு கண்டனம்னு சொல்லுங்கள்.
ஓ ஓ கண்டனம். சாரி சாரி, ஓ மன்னிக்கணும்.
அது வரைக்கும் நான் பேச வேண்டியதாக இருக்குது. பாருங்க, நான் எவ்வளோ நேரம் பேசணுங்கிறத போண்டா முடிவு பண்ணுது, நாராயணா முடிவு பண்ணல.
சார், ஹாஸ்பிட்டலில் அப்பாயின்மெண்ட்டுக்கு அடுத்தடுத்து கேட்குது. அது தமிழில் போயிட்டு நான் பண்ணலான்ட்டு போனேன். ஆனால் தமிழில் வந்து எனக்கு அந்த வார்த்தைகள் புரியல. அதனால நான் திரும்ப பேக் வந்துட்டு தமிழ் இங்கிலீஷில் போயிட்டு அது ஈஸியாக அந்த தமிழ் வார்த்தைகள். இப்போ தமிழ் மீடியம் தான் எனக்கு. ஆனால் அது அதே மாதிரி ஏடிஎம்லேயும் நம்ம இங்கிலீஷ் தான் இது பண்ணி அது யூஸ் பண்ணுறோம். தமிழில் வார்த்தைகள் அது ஈஸியாக நம்மளுக்கு புரிய மாட்டேன்.
அவங்க என்ன பண்ணுறாங்க, கூகுள் டிரான்ஸ்லேட் பண்ணுறாங்க. இப்போ எனக்கு கூட சுனில் சுப்ரமணியன் ஒருத்தர் மெசேஜ் அனுப்புவார், இங்கிலீஷில் கட்டுரை எழுதிட்டு தமிழில் பண்ணுவார். அதில் ஏதோ ஒன்று ரொம்ப வேடிக்கையாக பார்த்தேன் நான். அவன் இங்கிலீஷை வந்து தமிழ் பண்ணுவான், அதை படித்தா ஒருத்தரும் படிக்கவே முடியாது. அதுக்கு பேசாமல் இங்கிலீஷ் போயிடுவான். அதாவது நீங்கள் ஒரு ஆளை இங்கிலீஷ் படிக்க வைக்கணும்னா மோசமான தமிழ் கொடுக்கணும், அவனே போயிடுவான். அப்படித்தான் ஏதோ டிரான்ஸ்லேட் தப்பாக பண்ணியிருக்காங்க போல் இருக்கு. நீங்கள் அவங்க நிறுவனத்துக்கு ஃபீட்பேக் கொடுக்கலாம், போக போக அது இம்ப்ரூவ் ஆகிடும்.
இல்லை, தமிழ் தெரிஞ்சவங்களுக்கே கஷ்டமாக இருக்குன்னா அப்போது நம்மளுக்கு அந்த
நீங்கள் என்ன பண்ணுங்கள், முதல்ல ஒரு முறை தமிழை தட்டிடுங்க, புரியலன்னா அதுக்கப்புறம் இங்கிலீஷ் தட்டுங்க. அட்லீஸ்ட் தமிழ் ஒரு கவுண்ட் ஓட்டும்.
இல்லை, இப்போ
அப்பப்போ அந்த சைடு போகிற வரப்போது தமிழை தட்டிட்டு போயிடும். நீங்கள் சொல்கிறது வந்து எனக்கு நடைமுறை சிக்கல் புரியுது.
அது.
அறிவு வேற புத்தி வேறையா? நாலேஜ் அண்ட் எனக்கு அதுவே பெட்டராக இருக்குது. அறிவா புத்தியான்னு எனக்கு இன்டெலெக்சுவலுக்குலாம் அர்த்தம் தெரியல எனக்கு என்னென்ன. பொதுவாக வந்து நிதானமாக இருந்தோம்னா நம்ம மனசு வந்து ரொம்ப கற்பனை பண்ணதில்லை. இப்போ எதையுமே வந்து ரொம்ப சாதாரணமாக பார்த்துட்டா ஒன்றுமே இல்லை. இப்போ நான் இங்கே பேச வரேன், நல்லா பேசுவேனா நல்லா பேச மாட்டேனா, அவங்க என்ன நினைப்பாங்க அப்படிலாம் நினச்சேன்னா என் பேச்சு போச்சு. என்ன ஒரு பேச்சு, மத்தியானம் நம்ம பேச போகிறோம், எல்லாரும் நல்லவங்க தான், எப்படி இருந்தாலும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, கோச்சிக்க மாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டோம்னா இது மனசு வந்து உருவாக்கி கொடுக்குது, ஒரு ப்ரெஷரை நமக்கு உருவாக்குது, நமக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்குது. அதனால் நம்ம எடுத்துக்கிற விதம் தான். இப்போ நீங்கள் என்ன எதுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அவ்வளோ பரபரப்பு வருது. நம்மளுடைய மேலாளர் பேசுகிறது ரொம்ப முக்கியம், நம்ம வேலைக்கு முக்கியம் அப்படின்லாம் சொல்கிற போது நமக்கு பதட்டம் அதிகமாகுது. அந்த கண்ட்ரோல் வந்து நீங்கள் ஓவர் நைட்டோ ஒன் அக்கேஷன்லேயே நீங்கள் கொண்டு வந்துட முடியாது. மனசு ஒரு நிதானப்படுற போது, ஒரு லைஃப் பற்றி ஓவரால் பெர்ஸ்பெக்டிவ் ஒரு நிதானமாக இருக்கிற பொழுது நமக்கு அது எல்லாமே இயல்பாக வார்த்தைகள் வரும். திட்டினா கூட என்ன சொல்கிறாங்க, அப்படிங்களா, சரி, அப்படி ஓகே, நீங்கள் அப்படி நினைக்கிறீங்க, நான் அப்படி நினைக்கல அப்படின்ட்டு போகிறவங்க இருக்காங்க. என் ஒய்ஃப் சொன்னது எனக்கு பெரிய, நான் இத்தனை புக்கு எழுதியிருக்கேன், எனக்கு ஒரு நாள் ஒய்ஃப் சொன்னாங்க, நீங்கள் இதே விஷயத்த சாதாரணமாக சொல்லுங்களேன், ஏன் படபடப்பாக சொல்கிறீங்கன்னாங்க. நான் அப்படி சொல்கிறேன்னு எனக்கு அப்போ தான் உணர்ந்தேன். நான் அப்புறம் நான் 1-2 முறை தான் ட்ரை பண்ணேன், அது ஒர்க் அவுட் ஆகுது. வாட்ச்மேனை கூப்பிட்டு ரொம்ப சாதாரணமாக சொன்னால் நடக்குது. கோவம்னா கத்தணுன்றது இல்லை, கோவங்கிறது வேறு விதமாக காமிக்கலாங்கிற மாதிரி. நம்ம கொடுக்குற முக்கியத்துவம் வச்சு நம்மளுடைய உடல் மொழியும் பேச்சு வெளிப்பாடும் மாறுது. அதை கொஞ்சம் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துட்டா நீங்கள் ரொம்ப நிதானமாக இருக்கிறவரை அவங்க தான் கஷ்டப்படுவாங்க நம்மளை கையாளுறதுக்கு. அவங்க ரொம்ப கோவப்படுற போதோ கோச்சிக்கிற போதோ டிமாண்ட் பண்ணுற போதோ அமைதியாகவே இருந்தீங்க. நீங்கள் இப்போ பாக்ஸர்னு வச்சுங்க, 2 பேர் பாக்ஸ் பண்ணுறாங்க, ஒரு ஆள் அடிக்கிறான், இன்னொருத்தன் அடிக்கவே மாட்டேங்கிறான். அடிக்கிறவங்களை ரொம்ப நேரம் அடிக்க முடியாது, திருப்பி அடிக்கிறவனை தான் அடிப்பாங்க, அடிக்காமல் இருக்கிறவனை விட்டுட்டு போயிடுவாங்க. நீங்கள் எதிர்க்க எதிர்க்க அடிக்க திருப்ப வரும் இல்லைங்களா? நீங்கள் அந்த நிதானம் உங்களுக்கு வரணும். நம்ம முதல்ல பரபரப்பாக நம்மளை காப்பாற்றிக்கிறோம், நம்மளுடைய பக்கத்தை நியாயப்படுத்துகிறோம், நாம் தவறு செய்யலைன்னு நிரூபிக்க ட்ரை பண்ணுறோம், அவர் சொல்கிறது எல்லாத்தையுமே நம்ம மாற்றி பேசணும்னு நினைக்கிற போது பரபரப்பாய் நிறைய தப்பு. You are able to get it? எல்லாம் ஒரு முறை ஸ்மெல் பண்ணி பாருங்கள். கரெக்டு தான், டைம் ஆயிடுச்சு.